கொஹவல்ல போலீஸ் பிரிவின் களுபோவில விகாரை வீதியில் அமைந்துள்ள வீடொன்றின் மீது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இன்று அதிகாலை இந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர்கள் வீட்டின் வாயிலிலும் வீட்டை நோக்கியும் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூட்டில் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். தற்போதைய விசாரணைகளின் அடிப்படையில் பண கொடுக்கல் வாங்கல் தகராறு காரணமாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் கல்கிசை குற்றத்தடுப்பு பணியகம் மற்றும் கொஹவள போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.